அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் இன்று காலை மேற்கரையில் ஒரு பெரிய நிகழ்வு. இதில் வந்தேரிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் சண்டை. வந்தேரிகள் பெரிய அளவில் இறங்கி கொள்ளையடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அதை இராணுவம் தடை செய்திருக்கிறது. அவர்களை இராணுவ முகாமை தாக்கியிருக்கிறார்கள். இராணுவம் அவர்களை தாக்கியிருக்கிறது. பல பிணங்கள் விழுந்திருக்கின்றன. இப்பொழுது இராணுவம் வந்தேரிகளையும் செட்டிலர்ஸையும், வந்தேரிகள் இராணுவத்தையும் குறை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை பிணம் என்பது நாளை தான் தெரியும். கான்யூனோசில் நேற்றும் ஒரு பெரிய செக்யூரிட்டி இன்சிடெண்ட் நடந்ததாக இஸ்ரேலிய ஊடகம் அறிவிக்கிறது. அதில் எவ்வளோ பேர் இறந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அறுநூற்றி ஒன்றாவது இன்ஜினியரிங் யூனிட், இஸ்ரேலை சார்ந்த அறுநூற்றி ஒன்றாவது இன்ஜினியரிங் யூனிட் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் இன்னும் இஸ்ரேலிய சியோனிஸ்ட் மக்களிடமும் இராணுவ அதிகாரிகளிடமும் மிகப்பெரியதொரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காசா வார் திசையற்றது, திக்கற்றது. ஒருவன் தன்னுடைய லஞ்ச ஊழல்களிலிருந்து வெளியே வருவதற்காக நடத்தப்படுகின்ற யுத்தம் என்று இராணுவ அதிகாரிகளை அது அறிக்கை விடுகின்ற அளவுக்கு போயிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் எல்லாத்தையும் ஒரு பெரிய மீடியா சென்சார்ஷிப்பை போட்டு முடக்கிவிட்டது. அடுத்தது ஈரான் ஈராக் ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தினுடைய மிகப்பெரிய பரிமாணங்கள் வெளியே வந்திருக்கின்றன. நாற்பத்தி ஒன்றாயிரம் வீடுகள் இடிக்கப்பட்டதாகவும் அதற்கான கிளைம்ஸ் சொல்லக்கூடிய இந்த ஆக்குபேஷனை பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் எப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொன்னால், பலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான வீடுகளை பிடுங்கி அங்கே வேறு வீடுகளை கட்டி ஜியோனிஸ்டுகள் என்ற யூத தீவிரவாதிகளையும் யூத மக்களையும் இஸ்ரேல் மக்களையும் கொண்டு வந்து குடியமர்த்துகிற நேரத்தில் இந்த வீடுகளுக்கு ஏதாவது சேதாரம் வந்தால் உங்களுக்கு நாங்கள் முழுமையான இழப்பீடு தருவோம் என்று தான் உட்கார வைத்திருக்கிறார்கள். அது இதுவரைக்கும் நாற்பத்தி ஒன்றாயிரம் வீடுகள் இடிந்ததாக வந்திருக்கிறது. அத்தனையும் ஈரானுடைய தாக்குதல். நாலாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வெஹிக்கிள்ஸ் வாகனங்கள் அழிக்கப்பட்டதாகவும் அதற்கு நஷ்ட ஈடு கேட்டு வந்திருக்கிறார்கள். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ஏற்கனவே வீடுகளை இழந்து ரோடுகளிலே அலைந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற தகவலை உங்களுக்கு சொன்னோம். நேற்று அதை பதினெட்டாயிரம் பேருக்கு மட்டும் உறைவிடத்தை, அதாவது கேம்ப், காசால கேம்ப் போட்டாங்க இல்லையா, அதே மாதிரி டெம்பரரி ஷெல்டர் கொடுப்பதாக இஸ்ரேல் உறுதியளித்திருக்கிறது. அது போதாது என்று அந்த மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் நெதன்யாகு நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இனி நான் காசாவிலே போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன், ஏனென்று சொன்னால் எனக்கு என்ன ஈரானோடு நடந்த யுத்தம் என்னுடைய கண்களை திறந்து விட்டது என்று ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நான் ஈரானை வென்று விட்டேன் என்றும் அறிக்கை விட்டிருக்கிறார். மொத்தத்தில் சரணடைவதற்கு வேறு சில வார்த்தைகளை அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு சீஸ்ஃபயர் உடனே வரும், ஒரு போர் நிறுத்தம் வரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வாஷிங்டன் போக இருக்கிற, அதாவது அமெரிக்கா போக இருக்கிற நெத்தன்யாகு அங்கே போவதற்கு முன்னால் ஒரு சீஸ்ஃபயரை, ஒரு போர் நிறுத்தத்தை நிறுத்தி அத்தனை ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை அழ அழைத்து செல்லப்பட்டவர்களை அழைத்து வர வேண்டும் என்பது என்று ட்ரம்ப் கட்டளையிட்டு இருப்பதாக தெரிகிறது. அது திரும்ப திரும்ப செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது, ஈரான் தன்னுடைய போர் ஆற்றலில் எத்தனை சதவீதத்தை பயன்படுத்தினோம் என்பதை வெளியிட்டிருக்கிறது. ஒரு ஐந்து சதவீதம் மட்டும்தான் அதில் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியிருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்தும் வகையில் செய்தூன், மவாசி, அல் துஃபா, ஜபாலியா போன்ற இடங்களிலும் கான்யூனிஸிலும், கான்யூனிஸில் தான் நிறைய அடி வாங்குறான். கான்யூனிஸ்லையும் நேற்று நிறைய அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறான். நேற்று எழுபத்தி ரெண்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தது, வாஷிங்டன் டிசியில், அதாவது அமெரிக்காவினுடைய தலைநகரில் ஒரு பெரிய வெஹிக்கிள் எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கிறது. ஒரு பெரிய வாகனம் குண்டு குண்டு வெடிப்புக்கு ஆளாகி இருக்கிறது. அது என்னவென்று ஆலோசித்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் ப்ரோ பாலஸ்தீனியன் கூக்குரல் போட்டதாக சொல்லுகிறார்கள். ஒருவேளை சிஐஏ கூட அதை ஏற்பாடு செய்திருக்கலாம். ஹிஸ்புல்லா மெல்ல உயிர் பெற்றதாக இப்பொழுது ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அதில் என்னவென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை கொடுக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் போர் ஒப்பந்தத்தின் முக்கிய பகுதியாகிய இஸ்ரேல் தன்னுடைய பகுதியை நிறைவேற்றாதது மட்டுமல்ல, நாலாயிரத்துக்கு மேற்பட்ட போர் நிறுத்த நிபந்தனைகளை அது உடைத்துவிட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட முறைகள் அது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறைத்திருக்கிற முறித்திருக்கிறது. ஆகவே நாங்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹூத்திஸ் தங்களுடைய தாக்குதலை இஸ்ரேல் முழுவதும் நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது இராணுவ நோக்கர்கள் சொல்லுகின்ற கருத்தும் இஸ்ரேலினுடைய மீடியாக்கள் சொல்லுகின்ற கருத்தும் என்னவென்று சொன்னால், செய்தியும் என்னவென்று சொன்னால், ஹூத்திஸனுடைய தாக்குதல் மிகப்பெரிய அழுத்தத்தை நெத்தன்யாகு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு போர் நிறுத்தத்தை விரைவிலேயே கொண்டு வரவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலுடைய அழிவு இன்னும் அதிகமாகும். இப்பொழுது இஸ்ரேலை திரும்பி பார்த்தால் இஸ்ரேல் இஸ்ரேல் ஒரு பத்து அல் பத்து அல்ல பதினைந்து ஆண்டுகளுக்கு, இதுவரைக்கும் பத்து வருஷம்னு சொன்னாங்க, பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் போய்விட்டது. அதனுடைய அணு ஆற்றல்களும் அழிக்கப்பட்டு இருக்கின்றன என்ப அழிக்கப்பட்டு இருக்கின்றன. ஆக ஈரான் இதில் மிகப்பெரியதொரு சாதனையை செய்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாற்பத்தி ஒன்றாயிரம் பேரை வீடு இழக்க செய்து கிளைம் பண்ண வைத்திருக்கிறது. நாலாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வாகனங்கள் அதனுடைய தாக்குதலால் அழிந்திருக்கிறது. பொதுமக்கள் யாரும் அழியவில்லை, மிக குறைவானவர்களே அழிந்தார்கள் என்று இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் பொதுமக்களை அழிப்பது இஸ்லாமிய ஒழுக்குமுறை போர் ஒழுக்கங்களில் ஒன்று அல்ல. ஆகவே மிக குறைந்த அளவில் அழி தான் இறந்திருக்கிறார்கள் என்பது ஈரானுடைய இன்னொரு வெற்றி முகத்தை சொல்வதாக அமையும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிருதவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.